ஒரு பக்கம் ட்ரால் செய்யக்கூடியவர்கள், இன்னொரு பக்கம் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள். நீங்க ட்ரால் பண்ணிட்டு போயிட்டீங்க, அது எனக்கு இந்த கஷ்டத்தை இது கொடுத்திருக்கிறது. இதை பார்த்தா முதல்ல ட்ரால் பண்ணணும்னு தோணுது.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
என்னை மன உளைச்சல் ஆளாக்க பதில் வாங்க தான் ட்ரை பண்றேன், கொஞ்சம் வெயிட். இப்ப இவ்வளவு பேர் அங்க வள்ளி கும்மி ஆடினாங்கல்ல, நீங்க மட்டும் எப்படி தனியா தெரிஞ்சீங்க?
நான் என் ஹஸ்பண்ட் பார்த்து கண்ணடிச்சேன்.
கண்ணடிச்சுங்க.
கொட்ரா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்ரா.
ஏன் இதை பண்ணீங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம், ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
ஒரு பக்கம் கவலையா இருக்க மாதிரி சொல்றீங்க, பார்த்தா பேச்சோட பேச்சா நம்ம என்ன சொல்றோம், அதை நான் ட்ரெண்ட் ஆன யாராலையும் ஆக முடியாது. அப்ப உள்ளுக்குள்ள நமக்குள்ளே ஆசை இருக்கா?
என் பேரை கெடுக்கிறதுன்னு வந்தியாடா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இதை பார்த்தா முதல்ல ட்ரால் பண்ணணும்னு தோணுது.
இல்ல இந்த ரொம்ப ஏஜ்ட் பீப்புளா இருப்பாங்க சில, ரொம்ப கிரிஞ்சா டான்ஸ் பண்றது.
ஓகே, நீங்க எப்படி ட்ரால்ல மாட்டினீங்க?
அது எப்படிங்க என் வாயால சொல்லுவேன்?
வாயால எப்படி சொல்றதா?
நான் ஃபர்ஸ்ட் இந்த neeya naana ஷோல தான் வந்து கம்யூனிட்டி பத்தி பேசி நான் ட்ரோல் ஆனேன்.
உன்னை நான் எங்கோ பாட்டு இருக்கிறேனே.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
கமெண்ட் பண்றாங்க. கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம், ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
ஒருத்த மனுஷன் நோவு வச்சு அதுல சந்தோஷப்பட்டு வாழ்றது ஒரு வாழ்க்கையாடா. அப்படி சில பேர் இருக்கிறானுங்க விடு.
தப்பாவும் கமெண்ட் பண்றாங்க, பேடாவும் கமெண்ட் பண்றாங்க.
என்னடி சொல்ற?
தப்பாவும் கமெண்ட் பண்றாங்க, பேடாவும் கமெண்ட் பண்றாங்க.
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறதுங்க.
2020 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அந்த ஷோ. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே ஒரு நைட், மறுநாள் நைட்டு உங்களாலையும் ஆக முடியாது. நைட்டில் நான் ட்ரெண்ட் ஆனேன்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
யாராலையும் ஆக முடியாது, வேற யாராலும். ஒரே ஒரு நைட்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஒரு பக்கம் கவலையா இருக்க மாதிரி சொல்றீங்க, பார்த்தா பேச்சோட பேச்சா நம்ம என்ன சொல்றோம், அதுல நான் ட்ரெண்ட் ஆன யாராலையும் ஆக முடியாது. அப்ப உள்ளுக்குள்ள நமக்குள்ளே ஆசை இருக்கா?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
ஆசை இருக்குதா, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த ஷோ ரிலீஸ் ஆன ஒரு 6 மந்த்து அதை நான் கிராஸ் பண்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
அவர் பேசின விஷயமே ரொம்ப இன்டென்ஸான ஒரு விஷயம் தானே. அந்த வழியை தான் அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு நாங்க நகைச்சுவையா தான் சொன்னமே தவிர, நீங்க அதனாலதான் இப்போ உங்களுக்கு ரியலைசேஷனும் வந்திருக்கு.
சொல்றானே.
நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் சார், இதெல்லாம் பண்ணால் வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க, ஜாதி வெறி பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க.
இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். ஆமா சார். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும்ல.
நாங்க அதை பண்ணலைன்னு வைங்களேன், ஓ நம்ம இவ்வளவு கெத்தா பேசணும், ஒரு பிஜிஎம் போட்டு நம்மள மாசா நம்மளோட பசங்களாம் பண்றானுங்கன்ற மாதிரி நீங்க அந்த ஜோனுக்கு போயிருப்பீங்க.
ஆமா, நான் இன்னும் கொஞ்சம் தீவிரமா தான்
அதுக்கு இது பயன்பட்டு தானே. இப்போ நீங்க என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ணிருக்கீங்க?
நான் அந்த மாதிரி பேசுறது இல்லை, கம்யூனிட்டி பத்தி பேசுறது இல்லை.
நல்ல விதமா புத்தி சொல்லி பக்குவப்படுத்துறது நாங்கல்ல சார், உங்களை மாதிரி ஒரு வாத்தியார் தான்.
நான் அந்த மாதிரி பேசுறது இல்லை, கம்யூனிட்டி பத்தி பேசுறது இல்லை. நான் பாட்டில் என் உண்டு என் ஒர்க்கு, நான் பாட்டில் அதை ரியலைஸ் பண்ணிட்டு நான் பாட்டில் என் வேலையை பார்த்துட்டு நான் பாட்டில் போயிட்டே இருக்கேன்.
மன்னிக்க தெரிஞ்சவன் தான் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் சொல்லுவான். இப்போ நான் பெரிய மனுஷனாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் ஐயா.
இந்த பரம்பரையெல்லாம் சொன்னீங்கல்ல, இப்போ அந்த எண்ணம்லாம் இருக்கா?
பிறப்பால் எல்லாரும் சமம்.
எந்திரிச்சு அந்த நடந்து வந்து ஒரு கை கொடுத்துட்டு போங்க.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இன்னைக்கு ட்ரால்லாம் தவிர்க்க முடியாது. ஒரு விஷயம் இருக்குன்னா அது பற்றி எதிரும் புதிருமான ரெண்டு கருத்துக்கள் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா.
எனக்கு தேவை பதவி, பணம், அதிகாரம்லாம் இல்லை சார். என் சனங்களோட நிம்மதி, அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்.
இப்போ நீங்கள்லாம் ட்ரோலை சந்திச்சு அதனுடைய சங்கடங்களையும் சந்திச்சதா சொல்றீங்க. ஓகே, நீங்க எப்படி ட்ரோல்ல மாட்டினீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இல்ல, எது நகைச்சுவைன்னு கேக்குறேங்க நானு. ஆக்சுவலி நான் ட்ரெண்ட் ஆவேன்னு எனக்கு தெரியாது, நான் ட்ரெண்டுக்காக பண்ணல.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
என்ன யாருன்னு தெரியுமா? நான் எந்த ஊரு, என் பேக்ரவுண்ட், எனக்கு ஒன்றும் இல்லை.
விடுங்க சகல.
என்னடா சகலங்கிற?
மேட்ருக்கு வாங்க.
I am a gummi dancer from Coimbatore. I'm Sangeetha. ரொம்ப மனசுடைஞ்சு சொல்றேன், ரீச்சுக்காக பண்ணல.
முடியவில்லை. இல்லை.
ஒரு கலாச்சாரத்தை, ஒரு கலை அழிய போகுதுன்னு நினைச்சு நான் ஆடின டான்ஸ் ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு வீடியோ என்னையே அறியாம, எனக்கே தெரியாம வேற ஒரு ஐடியில போஸ்ட் ஆன வீடியோ அது என் ஐடியில போஸ்ட் ஆகல, வேற ஐடியில போஸ்ட் ஆகி அது மூலியமா ட்ரெண்ட் ஆனவனா.
சரி, நீங்க ட்ரெண்ட் ஆக விரும்பல, அதுக்கப்புறம் ஏன் 2-3 சேனல்ஸ்ல போயிட்டு உங்களை பத்தி நீங்க குடுக்குறீங்க?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
ஒரு மாதிரி எனக்கு ஷை ஆயிடுச்சு, வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க அப்படிலாம் இருந்துச்சுன்னா உடனே இப்படியே தான் தெரியுவேன்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
நான் சொன்ன கலைய பார்க்கல. கும்மி டான்ஸ் எத்தனை பேருக்கு சார் தெரியும்? கும்மி டான்ஸ் எத்தனை பேருக்கு சார் தெரியும்?
How do I tell you?
Madam, கும்மிலாம் தெரியும் மேடம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அந்த கும்மியை ஒருத்தர் வீடியோ எடுக்க போறாங்க, நீங்க எதுக்குமா அந்த வீடியோ எடுக்கிறீங்க? கும்மி பிரைவேட் நடக்கிற விஷயமா மேடம்? அதுக்கு தமிழ் கலை தானே.
ஆமா.
நீங்க வந்து ஊரெல்லாம் உள்ள கொண்டு வர வேண்டாம், கம்யூனிட்டி எல்லாம் உள்ள கொண்டு வர வேண்டாம், உறுதிமொழி எல்லாம் கொண்டு வர வேண்டாம்.
இருமா, ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
இவ்வளவு பேர் இருந்தாங்க இல்லையா, என்ன எதுக்கு பிடிச்சி ட்ரால் பண்ணீங்கன்னு அவங்க கேக்குறாங்க.
நாம நடத்துற ஆபரேஷன் உரிமைக்கும் உறவுக்கு நடக்கிற உச்சக்கட்ட ஆபரேஷன்.
மேடம், அந்த வீடியோ உங்க எடுத்தது நீங்க பாத்தீங்களா மேடம்? உங்களுக்கு தெரியாதா யார் அந்த வீடியோ எடுத்து எப்படி மேடம் வெளியே போச்சு?
ஹஸ்பண்ட் எடுத்தது?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு?
ஏங்க, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா 10 கேமராமேன்ஸ் இருப்பாங்க, அது வெளியே போகாம எப்படி தடுக்க முடியும்?
10 பேர் வீடியோ எடுத்துட்டாங்க மேடம். கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா இந்த மாதிரி?
எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? ஒரு கலை தாங்க வெளியே போகுது.
சாரு சொன்னாரு இந்த மாதிரி எனக்கு இந்த பாராட்டு விழா எல்லாம் பிடிக்காதுன்னு. அப்புறம் என்ன நீங்க வந்த
ட்ரோல் பண்றாங்க, மன உளைச்சல் ஆகுது.
வீடியோ வெளிய போனது ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரியாது. அது நீங்க ட்ரோல் பண்ணும் போது
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நீ ட்ரோல் பண்ணீங்கன்னு மட்டும் தானே கேக்குறேன். இன்டர்வியூ ஏன் கொடுத்தேன்னு கேட்டீங்கன்னா அது என்னோட கலையை நான் வளர்க்கற கொடுத்தேன்னு அதான் டாப்.
அதுல ஒரு ஃபன்னான ஒரு கமெண்ட் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச கமெண்ட் அதுவா தான் இருக்கும். அக்கா சூப்பரா ஆடி இருக்கீங்கக்கா, சொல்ற கஷ்டமா இருந்தாலும் நீங்க சூப்பர் ஃபிகருங்கக்கா.
இப்ப இவ்வளவு பேர் அங்க வள்ளி கும்மி ஆடினாங்கல்ல, நீங்க மட்டும் எப்படி தனியா தெரிஞ்சீங்க?
நான் என் ஹஸ்பண்ட் பார்த்து கண்ணடிச்சேன்.
கண்ணடிச்சிங்க.
ஸோ எல்லாம் நம்மளை ஃபேஸ் பண்ணிருக்கும் போது கண்ணடிச்சிட்டேன்.
அதுல வந்து அவங்க எக்ஸ்பிரஷனை நிறைய வந்து இவங்க அழகா கியூட்டா குடுக்குறாங்க அந்த எக்ஸ்பிரஷனு.
முதல்ல நீங்க ட்ரெண்ட் ஆகுறீங்க, அதுல இருந்து நீங்க எப்படி ட்ரால் ஆனீங்க?
ட்ரால் ஆனதுக்கு மெயின் ரீசன் நான் ஒல்லியா இருக்கேன்.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
ஆண்களுக்கு வந்துட்டு நம்மலாம் இப்படி பண்ணா அதை கியூட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, தானே பொண்ணுங்க பண்ணா மட்டும் கியூட்டுன்னு.
என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தப்பு தான்யா. அந்த ஆளை யாருன்னு நினைச்சு அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா, எதையோ திங்கிற பண்ணியா, பொதி சுமக்கிற கழுதையா?
அதே மாதிரி நான் பண்ற என்னைய ட்ரெண்ட் பண்ணுங்கடான்னு கேக்குறானுங்க.
அடுத்தவங்கள காயப்படுத்தலாம், தப்பு இல்ல.
குறும்பு குறும்பு அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
உங்களுக்கு வந்து வெறும் காயம் மட்டும் ஏற்படல, உங்களுக்கு புகழ் காயம் எல்லாம் சேர்ந்து தான் வந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் அழிச்சிட்டு உங்க பேர் என்ன?
சங்கீதா.
சங்கீதா.
இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன்.
பழைய சங்கீதாவா அப்படி போய் அதே நீங்க யாருன்னே தெரியாது.
கேட்கல.
அதே இடத்துக்கு போகணுங்கிறது ஓகேயா, இல்ல எல்லாருக்கும் தெரிந்து இருக்கீங்களா இது ஓகேயா?
நான் ரிட்டர்ன் பேக் போறது தான் நான் விரும்புறேன்.
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
இந்த புகழ் வழியா தானே அரசியலை நோக்கி நீங்க நகர்ந்திருக்கீங்க.
ஆமா.
அப்புறம் ஒண்ணு நடந்திருக்கு தானே?
நடந்திருக்கு, பாசிட்டிவ் இல்லைன்னு நான் சொல்லல.
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க?
பட் அந்த மீடியா பத்தி தெரியாதப்போ ஒருத்தர் இதை பண்ணும்போது அது அவங்க ஹர்ட் ஆகுவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே.
என்னடா ஏல விடுற ஏலா?
நீங்க ரெண்டும் கொடுத்துட்டீங்க எனக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா என்னிடத்துல இருந்தும் நீங்கள் யோசியுங்கள்னு சார்ஜ் வைக்கிறாங்க.
எல்லாம் நேரம்.
என் திறமையை வெளிக்காட்டுறதுக்காக நான் வந்து சில கண்டென்ட், அதாவது லேடி கெட்டப் போட்டு நான் சில கண்டென்ட்லாம் பண்ணுவேன். நான் அப்படி பண்றப்போ ஏன் வந்து என்ன கஷ்டப்படுத்துற மாதிரி டக்குன்னு ஒரு 2 நிமிஷம் ட்ரோல்ல வந்து எனக்கு கலாச்சிட்டு போயிடுறீங்களே.
இந்த பார், என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் வேலையை நீ பாரு.
என் வேலையை தான்டா பாக்குறேன்.
பெண் வேடம் போடுறேன், ஏதோ ஒண்ணு பண்றேன், செய்யறேன், போறேன், என்னையே சங்கடப்படுத்துற மாதிரி ட்ரோல் பண்றீங்கன்னு கேட்கறேன்.
இந்த ஊர்ல நடக்கிற எல்லா முட்டாள்தனத்துக்கும் காரணம் அவர் தான். அவர் மட்டும் இல்ல, இந்த அறவே கடந்து இனிமே அப்படி நடக்காம பாத்துக்கிறேன் மேடம்.
ஃபோன் கையில எடுத்துட்டீங்க, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே கிடையாது. என்ன கமெண்ட் வேணாலும் வரட்டும், பண்ற சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ, ஆஹா செம்ம ப்ரோ, ஆ உன்னை உங்களை ரோல் மாடலா எடுத்துக்கிறேன், இப்படியே கமெண்ட் வந்தா உங்களுக்கு போர் அடிச்சிடாது.
நிதானமா இருப்பா.
இப்ப இது சூப்பர்னு மட்டுமே கமெண்ட் வரணும், நீங்க எப்படி எதிர்பார்க்க முடியும்னு கேக்குறாரு.
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்காங்க போல இருக்கு.
இல்ல சார், நான் அப்படி எதிர்பார்க்கல. இல்ல சார், நான் அப்படி எதிர்பார்க்கல.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
வந்து கலாய்க்கிறத பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, நம்ம பையனை வந்து இந்த மாதிரி கலாய்க்கிறாங்களே அப்படின்னு மனநிலைக்குள்ள போறாங்க.
உண்மை.
பொறுமையே பெருமை.
பர்சனல் கொள்கை தான் பரவாயில்ல, பிரதானமா இருக்கிற ஒரு கொள்கையை இவங்கெல்லாம் இங்க வந்து தமிழ்நாட்டை கெடுத்துட்டாங்க.
அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
எந்த டெவலப்மெண்ட்டும் பண்ணல, ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கவே இல்லைன்ற மாதிரி கருத்து நீங்க சொல்லும் போது
எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
நாங்க பெனிஃபிட் ஆன இந்த கொள்கையில பெனிஃபிட் ஆன நிறைய பேருக்கு அதை கிண்டல் பண்ணணும் தானே தோணும்.
கேமராமா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
சிறு வயதிலேயே அரசியல் பேசுதல் என்பது நல்ல விஷயம்.
அற்புதம், ஆவாரம்.
ஆனா அரசியலுக்குள் வருவது அப்படிங்கிறப்ப நீங்களும் பொலிட்டிக்கல் கான்சியஸ்னஸ் ஒண்ணு இருக்குல்ல. அரசியல் பேசுறதுங்கிற வீராவேசம் பேசுறது கிடையாதுல. நீங்கள் அந்த முதிர்ச்சிக்கு அப்ப எப்ப வர்றது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
அப்ப நாங்க மறுபடியும் மறுபடியும் வந்து திட்டமிட்டப்பட்ட துரோகங்களால வீழ்த்தப்பட்டுட்டு இருக்கோமா?
பாத்தியா?
இதுக்கு தான் அந்த கமெண்ட் வருது.
இப்படி பழிக்கு பழி வாங்குற ஹீரோ நான் பார்த்ததே இல்லப்பா. நல்லா வாங்குற பழி.
உங்களை முன்ன பின்ன ரெண்டு வார்த்தை சொன்னாலே இவ்வளவு நீங்க கோவிச்சுக்கிறீங்கல்ல. இப்ப அவ்வளவு வயசான பெரிய தலைவர்களை நீங்க முன்ன பின்ன பேசினா எப்படி சும்மா இருப்பாங்க?
என்னடா முறைக்கிற? பார்வையே அப்படிதான். என்ன உன் பார்வை? எங்க பாரு, என்னடா பாக்குற?
இவன் பாட்டு இஷ்டத்துக்கு அசிங்க அசிங்கமா திட்ட வேண்டியது. என்ன பண்ணுதுன்னா ஒரு வெறிய தூண்டி விடுது.
மசாலா பால் மண்டல அடிக்க கொடுத்தோம்.
சின்ன வயசுலயே வந்து இல்லாத கோபங்களும் இது வந்து ஒரு ஆழமான மன உளைச்சலுக்குள்ள ஒண்ணு ஆகுது. இல்ல நைட்டு வந்து தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அரசியலை விமர்சிங்க, இல்ல என்ன கூட விமர்சிங்க, என்ன தாண்டி என் குடும்பம் அது அதெல்லாம் அப்படிலாம் பேசினா ஹர்ட் ஆகும் தானே.
ஒரு தலைவரோட பர்சனல் அட்டாக்
இது வரைக்கும் யாருமே பர்சனலா அட்டாக் பண்ணதே இல்ல. நீங்க வேணா பாருங்க, அவங்களுடைய உருவ கேள்வி என்னைக்குமே பண்ணது இல்ல.
இவனுங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையடா.
தனிப்பட்ட முறையில எங்க அம்மாவை திட்டுறது, எங்க அப்பா திட்டுறதுலாம் தேவையில்லாதது.
அந்த வயசுல இருந்து யோசிக்கல, அந்த வயசுல எவ்வளவு ஹர்ட்டிங்கா இருக்கும்.
நம்ம குடும்பம் வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டுற அளவுக்கு பிரபல்யமான குடும்பம் தானே.
மன உளைச்சலுக்கு உள்ளாதுங்கிறது மறுபடியும் மறுபடியும்
என்னை மன உளைச்சல் ஆளாக்க பதில் வாங்க தான் ட்ரை பண்றேன், கொஞ்சம் வெயிட்.
நக்கல்யா அவனுக்கு.
நான் பேசுனது ஒரு 3 லட்சம் பேர் பாத்துருக்காங்கன்னா, இவங்க பேசுனது ஒரு எக்ஸ்ட்ராவா 2 லட்சம் பேர்.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
கணக்கு விடுங்க, ஏன்னா இந்த கணக்கு பேசுற ஆளுங்க எல்லாமே வெளியில ட்ரால் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வேணும்னே ட்ரால்ல போய் மாட்டிக்கிறது.
கரெக்டா சொல்றானே.
இல்ல நான் சொல்றேன், அந்த மனநிலை வந்து
நானும் இதுல தான் இருக்கேன் 20 வருஷமா, புரியுதா? உள்ளுக்குள்ள 3 லட்சம் பரவாயில்ல மௌன, அடுத்து இந்த வார்த்தையை விட்டோம்னா 7 லட்சம் போகும்.
தப்பு பண்ணவனே பயப்படல, எதிர்த்து கேட்க ஏன் பயப்படணும்?
மைண்ட்ல கணக்கு பண்ணீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க சீரியஸ் பொலிட்டிஷியனா வர முடியாது.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா?
லேர்ன் பண்ணி வர்றதுக்கு முன்னால சில தடுமாற்றம் இருக்குன்னா சுட்டி காட்டுங்க. சுத்தமா முடிச்சு விட்டீங்கன்னா
சொல்றா ஐயா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.